ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன அதுக்குள்ளார வேற புடவை மாத்திவிட்ட? இது என்னம்மா கேள்வி? புதுசா இருக்கே, பார்க்கும்போது தெரியலையா? மாப்பிள்ளை வாங்கி கொடுத்த புடவை போல இருக்கு, அதை போய் மாத்திட்டு வந்துட்டா.
கரெக்டா சொன்னாச்சி, இது உன் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்த புடவைதான். ஆனா இப்போ வாங்கி கொடுக்கல, எப்பயோ வாங்கி கொடுத்தது. அதே என்ன கட்டிக்காம அப்படியே பீரோல புதுச்சா கிடந்துச்சா, அதே சரி இப்போ மாத்திட்டு வரலாமேன்னு மாத்திட்டு வந்தேன். மொதல் கட்டி இந்த புடவை கலர் சரியில்லையா? உன் மாப்பிள்ளை சொன்னாரு, கல்யாணம் அளவுக்கும் நல்லா பிரகாசமான ஒரு கலர்ல துணி உடுத்தணும்னா அந்த நாள் மட்டும் இல்ல, அந்த வருஷம் ஃபுல்லா நம்ம லைஃப் பிரகாசமா இருக்கும்னு சொன்னாரு. அதான் உடனே போய் மாத்திட்டு வந்துட்டேன்.
அடே கப்பா, அப்ப பிரைட்டான கலர்ல துணி போட்டோம்னா வாழ்க்கை பிரகாசமா இருக்குமா? தெரிஞ்சுக்கோங்க மக்களே, தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நான் பச்சை கலர்ல துணி உடுத்திருக்க வசதியே பச்சை பசேன்னு எப்ப பார்த்தாலும் பசுமையா கிடக்கும் போல இருக்கு.
நான் ரோசப்பூ கலர்ல உடுத்திருக்கேன், அதனாலதான் என் முகம் ரோசப்பூ மாதிரி எப்ப போல சிரிச்சு போல கிடக்கு போல.
கரெக்டா சொன்னீங்க அங்கிள். சாரி சின்ன பொண்ணு, அத கேக்கெல்லாம் வெட்டியாச்சுல, உட்காந்து எல்லாரும் சாப்பிடலாம்ல, உட்காந்து சாப்பிடுங்க.
ஏட்டி நீ தானே கேக்கு கேக்குன்னு கேட்டுட்டே கடந்துவா, முதல்ல உட்காந்து சாப்பிடு நீயே.
ரைட்டு, யார் வந்தா என்ன வரக்கட்டி என்ன, நான் சாப்பிடுற கேக்கு.
ஏட்டி அண்ணா, என்ன டீ கையில அப்படியே வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? கேக் எடுத்து சாப்பிடு.
இந்த கேக்கை கொடுத்து என்னை பேக் ஆக்கலான்னு பாக்குறீங்களா? ஏதோ என் பையன் கேக்கை வெட்டி கொடுத்தனால கையில வச்சுட்டு கிடக்கு, மத்தபடி எனக்கு இந்த கேக்கை சாப்பிடணுன்றா என்னெல்லாம் கிடையாது.
ஓ, கேக்கு கையில வச்சுக்கிறது கஷ்டமா இருந்தா கீழே வச்சிரு, இல்லாட்டி வேற யாருக்காச்சும் கொடுத்துட்டு அவங்க சாப்பிடுவாங்கல்ல. பேசுறா, நீ சாப்பிடல நான் உன்னை யாரும் ஏன் சாப்பிடலன்னு கேட்க போறது இல்ல. ஏதோ சும்மா வச்சுட்டு கிடக்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கே சாப்பிடுன்னு சொன்னேன். ரொம்ப தான் பண்ற.
ஏட்டியா என்னட்டி வாசலே பார்த்துட்டு கிடக்க, ஒரு வாய் கேக் எடுத்து சாப்பிடு.
இல்ல ஆச்சி, அவர் வரட்டுமே, ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போனாரு. இன்னும் போய் பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஆளையே காணுமே. என்ன சர்ப்ரைஸ்ன்னு வேற தெரியல. சந்தோஷத்துல எனக்கு வேற கை கால் புரியல.
ஏட்டியா சர்ப்ரைஸ் எல்லாம் வர முடியும், முதல்ல கேக்க சாப்பிடு.
நீ வேற ஆச்சி, ஏற்கனவே நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம். சண்டை போட்டதுக்கே இவ்வளோ பெரிய விஷயத்த சர்ப்ரைஸா பண்ணியிருக்காரு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதுல இன்னும் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னாருல்ல, அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. அதுவும் தெரு பக்கம் போயிருக்காரு வேற, அதை என்னவா இருக்கணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அவர் வரட்டும், எதுவா இருந்தாலும் நான் அப்புறம் பாத்துக்கிறேன். நீங்க எல்லாரும் கேட்க சாப்பிடுங்க.
ஆ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு எனக்கு தெரியும்ல.
என்ன சம்மந்தி, என்னது அது?
அப்படியே அங்கிள் உங்களுக்கு தெரியுமா? அப்பனா என்னன்னு சொல்லுங்க அங்கிள். எனக்கு ஒரே ஆர்வமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு என் மைண்டுக்குள்ள அதுதான் ஓடிட்டே கிடக்கு. இன்னும் உங்க மக வேற வர வேற இல்லை. என்ன சர்ப்ரைஸ்ன்னு கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள்.
அது சர்ப்ரைஸ்.
அட எங்க அப்பா எவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ்! அட என்ன சம்மந்தி நீங்க வேற சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு, என்னது சர்ப்ரைஸோ இல்ல சர்ப்ரைஸோ சாப்பிரைஸோ தெரியல, போங்க.
நீங்க யாரும் சொல்ல வேண்டாம், அவரே வந்து அவர் வாயில சொல்லட்டும். அப்பத்தியா நானும் ரொம்ப நல்லா சந்தோஷப்படுவேன், அவருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறமாட்டுக்கு எனக்கு அவர் சொல்லும்போது சந்தோஷம் வராதுல்ல, அப்புறம் அவர் சோகமா ஆயிடுவாரு. எனக்காண்டி பார்த்து பார்த்து பண்றாரு ஒவ்வொரு விஷயத்தையும். அப்படி இருக்கு இல்லை நான் சந்தோஷமா இல்லைன்னா அவர் சோகமாயிடுவாரு.
ஆமா, நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் பார்த்து பார்த்து பண்றான். ஆனா அவன் சந்தோஷத்துக்கு ஒரு வழியும் இல்லை இங்க.
எத்தே ஏன் அப்படி சொல்லுதீங்க? உங்க மகனை நான் சந்தோஷமா வச்சிருக்க வசதியா, அவரும் என்னையும் சந்தோஷமா வச்சிருக்காரு. அது முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க.
சரியான பாயிண்ட். அடியே, நீ அடிக்கடிக்கு என்னைய பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருப்ப பத்தியா, எனக்கு இது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு. இப்ப நான் அதே தான் கேக்குறேன், எனக்காண்டி நீ என்னடி செஞ்சிருக்க? இது வரைக்கும் ஒண்ணும் செய்யல, அதேதான் உனக்கும் பாத்துக்க. இனிமேட்டு எனக்கு என்ன செஞ்சிருக்குன்னு என்னை பார்த்து கேள்வி கேட்டியோ அவ்வளவு பத்தியா கேட்கறதுக்கு வாய் இருக்காது.
ம்ம். இல்ல நான் மட்டும் அப்படியே செஞ்சு கிழிச்சுக்கிட்டாளா?
அது நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. என் கையில காசு இல்லைனாலும் கடை வாங்கியாச்சும் உனக்கு ஒரு கம்பலும் மூக்குத்தியும் வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனா நீ தான் எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உருன்னு வச்சிருக்கிய. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு எப்படி செய்யணும்னு மனசு வரும்?
என்னட்டி இழுப்பே?
இல்லத்த மாமா சொல்றது நினைச்சு கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரும், இறைவன் கொடுத்து வரும்.
ஐயோ அங்கிள், அப்ப நீங்க போன ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவம் பண்ணிருக்கீங்களா? அதனால தான் உங்களுக்கு இப்படி ஒரு ஆண்டி மாதிரி ஒரு பொண்டாட்டி அமைஞ்சிருக்காங்க, அப்படிதானே?
அப்கோர்ஸ்.
அடியா பக்கத்து வீட்டு பல்லாட்டி வந்தேன்னு வச்சுக்க, அந்த ஆட்டி ஆட்டி பேசுற பல்ல அப்படியே நோண்டி நொடுக்கு வெளியே எடுத்து தூக்கி போட்டுருவோம் பாத்துக்க. ஆமா, உண்மையை சொல்ற, உங்க புருஷனை விட்டுருங்க, ரோட்ல போறவங்களை புடிச்சு கத்துக்க.
ஐயோ கொஞ்சம் நிறுத்துங்க, ஆள் ஆளுக்கு பேசிட்டு கிடக்கீங்க.
அதானே, எப்பயோ போனா இன்னும் இன்னும் சின்ராசா ஆள் காணோம். அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
போச்சுடா, இவரும் போயிட்டாரா?
வாங்க வாங்க, சின்ராசு எல்லாரையும் வெளியே வர சொன்னா சர்ப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சா? வாங்க வாங்க
சீக்கிரமா வாங்க, அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரியலையே.
வாங்க வாங்க, எல்லாரும் சீக்கிரம் வாங்க. சர்ப்ரைஸ்.
என்னது புது வண்டி மாதிரி கிடக்கு.
என்னங்க வண்டியா ஸ்கூட்டியா?
ஆமா சின்ன பொண்ணு, புது ஸ்கூட்டிக்கா உனக்காக தான் நம்ம ஆனிவர்சரி கிஃப்டை நான் உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். பா பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு புது ஸ்கூட்டியா? என்னால சத்தியமா நம்ப முடியலையே. என் கண்ணையே என்னால நம்ப முடியல. இது கனவா நினைவா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதேங்க. காலையில கேட்டதப்போ க கல்யாண நாளே நினைவு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னடா என் கண்ணு முன்னாடி புது ஸ்கூட்டியை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. அப்போ சும்மா போய் சொன்னீங்களா?
இல்ல சின்ன பொண்ணு, சத்தியமா நான் பொய்லாம் சொல்லல. நீ கேட்டப்போ எனக்கு உண்மையில ஞாபகமே இல்ல. நீ சண்டை போட்டுட்டு போயிட்டியா, அதுக்கப்புறமாட்டிக்கு அப்பா தான் கூப்பிட்டு வச்சு எனக்கு சமாதானம் பண்ணி அட்வைஸ் பண்ணி எனக்கு எல்லாத்தையும் புரிய வச்சாரு. சரி, இந்த கல்யாண நாளை மறக்க முடியாத நாளா மாத்தணுமே, உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் உனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டா இந்த ஸ்கூட்டியை வாங்கிட்டு வந்திருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு.
என்னங்க இப்படி கேட்குறீங்க? என் புருஷன் நீ இதை வாங்கி கொடுத்துருக்கீங்க, எனக்கு பிடிக்காம இருக்குமா? ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. I am so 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 happy.
யாரை கேட்டு வேண்ட வண்டியை வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரியலையே.
அங்கிள், ஆச்சி, பச்சைக்கிளி எல்லாரும் பார்த்தீங்களா? என் வீட்டுக்காரர் எனக்காண்டி புது ஸ்கூட்டி வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமா முடியா, நான் கூட நினைச்சா பார்க்கல. மாப்பிள்ளை தம்பி, நீங்க அஜித்து புடிக்க போங்க. ஏதோ சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லுவேன், நான் கூட ஏதோ ரோட்ல கொண்டு போய் ஏதோ செய்ய போறீங்க அப்படின்னு நினைச்சு கலைஞ. சும்மா கடிய பார்த்தா சூப்பரான வேலையில செஞ்சு வச்சிருக்கீங்க. ஆமா ஆமா, சின்ன பொண்ணு அடி தூள் போ. காலங்காத்துல வந்து ஓன அழுது உட்காந்துட்டு கிடந்தியே, இப்ப பத்தல உன் வீட்டுக்காரர் உனக்காண்டி என்ன நல்லா செஞ்சிருக்காரு பாரு.
ஆ பட்டி I am so happy.
அம்மாடி மருமவளே, உனக்கு தான் இது சர்ப்ரைஸ். ஆனா இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே முன்னாடியே தெரியும் பாத்துக்க.
என்ன அங்கிள் சொல்றீங்க?
ஆமா மருமவளே, என் மவன் என்கிட்ட சொல்லிட்டு போனா பாத்துக்க. அவன் சொன்னது ரெண்டு விஷயம். ஒண்ணு, வீடெல்லாம் அழகா டெக்கரேஷன் பண்ணணும், நான் அதுக்குள்ளார வெளியே ஷோரூமுக்கு போய் வண்டியை வாங்கிட்டு வந்துடுன்னு சொன்னான். அதனால இந்த விஷயத்தை யார் யாருக்கிட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். அதே மாதிரி நானும் யாருக்கிட்டும் சொல்லல. அவன்கிட்ட கொடுத்த வாக்கு காப்பாத்திட்டு பாத்துக்க. அவனும் புதுசா ஒரு வண்டியை வாங்கிட்டு வந்துட்டான்.
என்னங்க என்னங்க இதெல்லாம்? அவன் தான் கிறுக்கு தனமா எதை சொல்றானா, நீங்களும் சரி சரி மண்டி ஆடிட்டு கிடக்கீங்க.
ஏன் இப்ப என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏற்கனவே இந்த வீட்டை சுத்தி ஏகப்பட்ட கடை இருக்கு. அந்த கடனை அடைக்க முடியாம வட்டி கட்டிட்டு கிடக்கீங்க. இப்ப இந்த புது வண்டி எதுக்கு வாங்கணும் சொல்லுங்க பாப்போம்.
ஆமாங்க, நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன். ஏற்கனவே நமக்கு தான் கடை இருக்குல்ல, அந்த கடனே இன்னும் அடைக்காம இருக்கு. இப்போ இந்த வண்டியில எதுக்கு வாங்குறீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த வண்டியையும் கடன் வாங்கி வாங்கிட்டு வந்தியல்லோ, எதுக்குங்க என்னால உங்களுக்கு கஷ்டம்?
ஐயோ சின்ன பொண்ணு, எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்க? அதுல ஒரு கஷ்டமா கிடையாது பாத்துக்க. இது ஒன்றும் நம் முழுசா எல்லா காசும் கட்டி வாங்கிட்டு வரல. இப்போ கொஞ்சோண்டு ஒரு அட்வான்ஸா ஒரு ஒரு பத்தாயிரம் பணத்தை கட்டி வச்சிருக்கேன், அவ்வளவுதியா. மத்தபடி மிச்சத்தை மாசம் மாசம் இஎம்ஐல கட்டினா போதும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் நாம வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறோம்ல, அதோட சேர்த்து இந்த காரண இதுக்கும் வந்து நம்ம இஎம்ஐ கட்டிக்கிட்டா போச்சு.
இஎம்ஐயா? இப்போ எதுக்குங்க இதுக்கெல்லாம் எதுக்கு அவசரம் சொல்லுங்க பாப்போம்.
அதானே, இவன் ஏற்கனவே ஊரை சுத்துவா. இப்ப இவளுக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துட்டா சொல்ல வேணாம். இங்கிட்ட அங்கிட்டுமா சுத்துறதுக்கு நேரம் காலம் பார்க்காம சுத்துவா. அதுக்கு தானே நீ வாங்கி கொடுத்துருக்க, சொல்லுடா.
எம்மா தெரியாம பேசாதீங்க. சின்ன பொண்ணு பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் பாத்துக்கங்க. அவ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுல ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பா எந்த ஒரு காரணமும் இல்லாம அவ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டா. அதே மாதிரி யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டா. அவளுக்காண்டி நான் கல்யாண பரிசு இது வாங்கி கொடுத்துருக்கேன். இதுக்காண்டி காசு இல்லைன்னா என்ன இப்போ? ஏன் கடை இருந்தா காலையில சாயங்காலம் ராத்திரின்னு நம்ம மூணு வேளையும் சாப்பிடாமலே இருக்கோம். கடன் வாங்கியிருக்குமேன்னு சாப்பிடாம உட்காந்து கஷ்டப்பட்டுட்டா கிடக்கும். அதெல்லாம் நடக்க வேண்டியதுலாம் நடந்துட்டு தானே இருக்கு.
அப்படி சொல்றா?
சின்ன பொண்ணு கடைக்கெல்லாம் காய் வாங்குறதுக்கு மளிகை சாமான் வாங்குறதுக்குன்னு நிறைய நடந்து நடந்து போறா. ஆட்டோ பஸ்ன்னு மாறி மாறி போறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துட்டா ஆட்டோ பஸ்ஸுக்கு கொடுக்குற காசை ஐம்பது நூறுன்னு பெட்ரோல் போட்டுக்கிட்டு இந்த வண்டியில ஜாலியா போயிட்டு வரலாம்ல. அவங்களுக்கும் அலுப்பு தெரியாது. அதனால தான் வாங்கி கொடுத்தேன். இந்த வண்டி கண்டிப்பா அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு உதவியா இருக்கும்ல.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை நீங்க இதெல்லாம் செய்வீங்கன்னு.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு அழுதுட்டு கிடக்க? உனக்கு வண்டி வாங்கி தரணும்னு நான் இன்னைக்கு முடிவு பண்ணி செய்யல, என்னைக்கே முடிவு பண்ணேன். இருந்தாலும் கொஞ்சம் காசெல்லாம் இல்லாம இருக்கு, கடனா அதுக்கு மேல ஏகப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால அந்த விஷயத்த அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன், அவ்வளவுதான். ஆனா நல்ல வேலை, இன்னைக்கு வந்து இன்னைக்கு உனக்கு வண்டி வாங்கி தரணும்னு இருக்கு. அதனாலதான் நேரா ஷோரூம் போய் அட்வான்ஸா பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டு உடனே வண்டியை தூக்கிக்கிட்டு ஓடியாந்துட்டோம்ல.
ஓஹோ, இதுக்காகத்தியா வெளியே வந்தீங்களாக்கும்?
பின்ன புது வண்டியில மாலை போட்டு பொட்டு வச்சு நல்லா அழகா டெக்கரேஷன் பண்ணா தானே அற்புதமா இருக்கும்.
ஆமா, இந்த வண்டி எப்படி?
எம்பிட்டா இருந்தா என்ன இப்போ, அத வண்டி எடுத்துட்டு வந்துட்டால.
ஒரு பொருளை வாங்கும் போது என்ன ஏது விலை எல்லாம் எம்பிட்டு அதை தெரிஞ்சுக்க வேண்டாமா?
எம்மா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
என்னது ஒன்னே கால லட்ச ரூபாவா? ஆத்தே, இந்த இத்து போன வண்டிக்கா ஒன்னே கால லட்ச ரூபா. ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்னே கால் லட்ச ரூபாவை இப்படி ரோட்ல கொண்டாந்து வச்சிருக்கானே, நான் என்ன செய்வேன்? அட பாவி, அட பாவி.
டேய், எனக்கு இப்படி வாயில வயிற்றுல அடிச்சிட்டு கிடக்க?
அடிக்காம என்ன செய்ய சொல்றீங்க? ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா? ஒன்னே கால் லட்ச ரூபாய் இப்படி ரோட்ல கொண்டு நிறுத்தி வச்சிருக்கானே, இவெல்லாம் உருப்படுவானா சொல்லுங்க பாப்பா.
ம் எத்தே, வண்டியை வச்சிருந்தா ரோட்ல நிப்பாட்டணும், பின்ன படுக்கிற பெட்ரூம்ல நிப்பாட்டுவாங்க. இது நல்ல கதையா இருக்கே.
போதும், நீ வாயை மூடுறியா? உன்னால தான் இந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் கடன் கடன் கடன். சம்பாதிக்கிற காசு கையில அஞ்சு பைசா நிக்க மாட்டேங்குது. அதுக்கு காரணமே நீதியே. தம்பி, ஏன் என் பியாதி எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே கிடக்கீங்க? அவ அப்படி என்ன பண்ணிவிட்டா? ஆமா, இவன் என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அன்னைக்கே இந்த வீட்டுல இருக்கிற காசு பூரா காணாம போயிடுச்சு. ஆஹா, அப்ப நீங்க கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கோடீஸ்வரங்களா இருந்தீங்களோ? அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்லாம தானே இருந்தீங்க. என்னமோ சின்ன பொண்ணுதான் எல்லாத்துக்கும் காரணம் மாதிரி பேசுறீங்க. எட்டி பல்லாட்டி பல்ல உடைச்சு போட மாட்டீங்க. வேடிக்கை பாக்குறதோ நிறுத்தி விட. இப்படி எங்க வீட்டு விஷயத்துல எல்லாம் அனாவசியம் வாயை விட்டு பேசாத சொல்லிவிட்டேன்.
எத்தே, அவ சொல்றது சரிதானே. அவளும் இந்த வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான் பார்த்துக்குங்க. உங்களை தவிர நாங்கள் எல்லாரும் பச்சைக்கிளியே இந்த வீட்டில் ஒரு ஆளத்தையும் நாங்கள் பார்க்குறோம்.
ஆ பாப்பிக்கிட்டே பாப்பிங்க. விட்டா இந்த வீட்டுல ஒரு பங்கு அவர் மேல ஏறி வச்சாலும் வைப்பீங்க.
எம்மா இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஏன் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்க?
சத்தம் போட்டுட்டு இருக்கா? எதுக்கு இந்த தேவையில்லாத செலவுன்னு சொல்லிட்டு கிடக்கு? உன் மரமடிக்கு புரியுதா இல்லையாட்டா? ஏற்கனவே கடன் மேல கடன் வச்சிருக்கி, அந்த காசுக்கு வட்டி கட்டுறதுக்கே உன்னால முடியல. இப்போ இந்த வண்டியை வேற ஏதோ மாசம் மாசம் காசு கட்டணும்னு சொல்ற. அப்ப சம்பாதிக்கிற சம்பளம் பூரா இப்படியே போயிடுச்சுன்னா எதை வச்சு திம்பிங்க?
அதெல்லாம் சமாளிச்சுக்கலாமா. எந்த ஒரு பிளானும் பண்ணாமலே நான் இதெல்லாம் செய்வேன்னு நினைச்சிய? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உங்களுக்கு என்ன மாசம் மாசம் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கி போடணும், மற்ற செலவெல்லாம் பார்க்கணும் அம்பிட்டு தானே. அது நாங்க ரெண்டு பேரும் சமாளிச்சுக்கிறோம். சின்ன பொண்ணு ஒன்றும் வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு சோம்பேறித்தனமா உட்காந்துருல, அவளும் சொந்தமா ஒரு தொழில் செய்யறாள்.
ஏட்டா அப்போ நான் சாப்பிட்டுவிட்டு சோம்பேறித்தனமா உட்காந்துருக்கேன்னு சொல்றியோ? சொல்லுட்டா, நான் ஒரு வேலையும் செய்யாம உட்காந்துருக்கேன்னு சொல்லாம சொல்றியோ?
அதானே உண்மை. ஏதாச்சும் ஒண்ணு கேட்டா உடம்புக்கு முடியல வயசாகி போச்சுன்னு சொல்ற. ஆக மொத்தம் ஒரு வேலையும் செய்யாம சும்மா தானே இருக்க. என்னமோ எல்லா வேலையும் செய்யற மாதிரி பேசுற.
தெரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு. நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்க யாருக்குமே பிடிக்கல. அதனால தான் அடிக்கடிக்கு சொல்லி சொல்லி கட்டுறீங்க சோம்பேறித்தனமா நான் இருக்கேன். அட கடவுளே, கல்யாண வீட்டை இளவு வீட்டாக்கத்தை பாக்குது இந்த கிழவி.
எம்மா எதுக்குமா இப்ப அழுவுற? ரோட்ல போற வரவங்களா பாக்குறாங்க பாரு, அழுவாம இரு.
வேணாப்பா வேணாம், என்னால உனக்கு எதுக்கு வீடு சந்திருப்பு, நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்மா உனக்கு சொன்னேன். ஆனா உனக்கு அது தப்பா தெரியுது. இவ்வளவு காசு கொடுத்து இந்த வண்டியை வாங்கிட்டு வந்து நிப்பாட்டிட்டு கிடைக்கியே, அதனால நான் உனக்கு சொன்னேன். அது உனக்கு தப்பா தெரியுது. உன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்த பொருளை நான் வேண்டான்னு சொல்லலப்பா. ஆனா நீங்க எல்லாரும் நான் வேண்டான்னு சொல்ற மாதிரியே நினைக்கிறீங்களே.
ஏய் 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 என்னடி செஞ்சுட்டு இருக்க? அழுவுறத நிப்பாட்டுடி. என்னமோ அடிச்ச மாதிரி அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி ஆறா ஊத்திட்டு கிடக்கு. இன்னைக்கு அவங்க கல்யாண நாள், கொஞ்சமாவது சந்தோஷமா நிம்மதியா இருக்க விடு.
ஓஹோ, என்னாலதான் உங்க யாருக்குமே நிம்மதி இல்லாம போயிடுச்சுல்ல.
எம்மா தயவு செஞ்சு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. பேசாம அமைதியா இருக்க. நான் தான் சொல்லிட்டல, மாசம் மாசம் நாங்க கட்டிக்கிறோம்னு. அப்புறம் என்ன கட்டுறீங்க? அமைதியா விடுங்கம்மா.
சரிப்பா சரி, இனிமேட்டு அம்மா எதுவும் சொல்ல மாட்டேன். சரி, உங்க இஷ்டப்படி இருக்க. உங்க வாழ்க்கையில நடக்க போற சந்தோஷத்தை நான் கெடுக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க.
என்னங்க தயவு செஞ்சு எனக்கு இந்த வண்டியை வேணாம், கொண்டு போய் நிப்பாட்டி விட்டுருக்கேன். எனக்கு வண்டியும் வேணாம் ஒன்றும் வேண்டாம். நான் கடிச்சு வரைக்கும் என் கால் ரெண்டு கடுக்கு, நான் நடந்தே போய் கடைக்கெல்லாம் வாங்கிக்கிறேன்.
பாத்தியா சின்ன பொண்ணு, கோவப்படாத. அவங்க எப்பவுமே அப்படித்தானே பேசுவாங்க. அதுல மனசுல வச்சுட்டு இருக்க, அமைதியா இரு. அதான் மாசம் மாசம் காசு அஞ்சாயிரம் ரூபாய் கட்டணும்னா போதும். ஒன்றரை வருஷத்துல கடனை அடைச்சிருவோம் நம்ம. இந்த இந்த வண்டிக்கான லோன் கடனை அடைச்சிடலாம் பாத்துக்க. நான் எல்லாம் யோசனை பண்ணி தான் செஞ்சிருக்கேன். நீ எதுக்கு வேண்டான்னு சொல்ற? ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ஆகுது இல்ல, அது காசை இந்த வண்டிக்கு பெட்ரோல் போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு முறை நீ கடைக்கு போயிட்டு வந்துக்கலாம் பாத்துக்க. உனக்கு அலைச்சல் இருக்காது, அலுப்பு இருக்காது. அதுக்காண்டி தான் உனக்கு வண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். மற்றபடி யார் என்ன சொன்னாலும் நீ அது பெருசா எடுத்துக்காத.
ஆமாம், வண்டி வாங்கி புதுசாக ஓட்டவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே உங்கள் அம்மா ஓன்னு உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. எனக்கெல்லாம் இது சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது.
விட்டுட்டி. ஆ அப்புறம் சின்ன பொண்ணு, புது வண்டி பூஜையெல்லாம் போட்டிருக்கு, எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்டு ஓட்டி பாரு.
ஆமா சின்ன பொண்ணு, ஒரு ரவுண்ட் ஓட்டு. உன் வீட்டுக்காரர் உனக்காண்டி ஆசையா வாங்கி கொடுத்துருக்காருல.
ஆமாம்மா, ரெண்டு பேரும் ஜோடியா இந்த பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்துங்க. இன்னைக்கு உங்க கல்யாண நாள் எதுவுமே நீங்க கோயிலுக்கு வெளியே போகவே இல்ல. புது வண்டி வரை வாங்கிருக்கல, ரெண்டு பேரும் புறப்பட்டு போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியா எல்லாம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு வாங்க.
ஆமாடி சின்ன பொண்ணு, மாப்பிள்ளை தம்பியோட கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வா. மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
சரி, நீங்க எல்லாரும் சொல்றதுனால நான் இந்த வண்டியை ஓட்டுறேன்.
அப்ப வாங்க, நாம எல்லாரும் உள்ள போய் கிடப்போம். மாப்பிள்ளை தம்பியா சின்ன பொண்ணு சாமி கும்பிட்டுட்டு வரட்டும். நான் அதுக்குள்ளார சின்ன பொண்ணுக்காண்டி நான் சர்ப்ரைஸா செஞ்சு வச்சிருக்கிறது தரலாம்.
என்ன ஆச்சு சொல்ற? நீ வேற சர்ப்ரைஸ் வச்சிருக்கியா?
ஆமாண்டியா, சர்ப்ரைஸ் கிடையாது. ஆனா இது சாப்பிடுற ஒரு பொருள் தான் பாத்தீங்க. நீங்க முதல்ல போயிட்டு வாங்க, சரிங்களா? மத்தீங்களா வாங்க, உள்ள புறப்படுவோம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரிங்களா?
வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு, புது வண்டியில வாங்கிருக்கீங்க, பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க. சீ, ஆளே அவளையும் பாரு, இவளுக்கு ஒன்னே கால் லட்ச ரூபாய் புது வண்டி கேக்குது. சீ.
சின்ன பொண்ணு, அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, வா நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வருவோம்.
சரிக்கே, வண்டியை நீங்களே முதல்ல ஓட்டி கொடுங்க, அதுக்கப்புறமாட்டிக்கு நான் வேணா ஓட்டுறேன்.
உனக்காக வாங்கினது முதல்ல நீ தான் ஓட்டணும் சின்ன பொண்ணு.
எனக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு நீங்க தானே வாங்கி கொடுத்தீங்க. உங்க கையாலே சாவியை போட்டு ஆரம்பிச்சு கொடுங்க. நீங்களே சாவியை போட்டு ஓட்டுங்க, நான் பின்னாடி உட்காந்துட்டு வரேன், சரிங்களா?
சரி வா போவோம்.